ஆன்சரே இது வரைக்கும் கிடைக்கல. எந்த மேடையிலையும் அவர் வந்து பேசின மாதிரியே தெரியல. அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு சமூகத்து பொண்ணை கட்டு வெட்டு அப்படின்னு பேசினாருன்னு நீண்ட நாளாக அது போயிட்டு இருக்கு.
ம்
ஆனால் அவர் பேசுனதுக்கான எவிடன்ஸ் இது வரைக்கும் எங்கேயுமே இல்லை. அது தொடர்ந்து அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. உங்க மேடையிலையும் வந்து வசன கருத்தை அதை சொல்றாரு. இது எந்த விதத்தில் நியாயம்னு நீங்க நினைக்கிறீங்க? அதுக்கான ஆன்சர் நீங்க தான் பண்ணணும்.
இல்ல, அவரு சொன்னதுக்கு நான் எப்படிங்க பண்ண முடியும்?
இல்லை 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 சார், நீங்க தான் படம் எடுத்திருக்கீங்க.
ஏய், என் படத்துல இருக்கா?
உங்க படத்தோட வசன கருத்து உங்க படத்தோட வசன கருத்தா பேசியிருக்கிறார்.
இல்ல, என் படத்துல இருக்கா? இல்ல, ஏங்க என்ன கேளுங்க.
தம்பி தம்பி இது ஏன் அது சம்மந்தமாக கேட்டுட்டு இருக்க?
இல்லை சார், அதான்
நீ கேட்காத அந்த சமூகத்தை.
நீங்க கேட்கிற கேள்விக்கு நீ கேட்கிற கேள்வி அறமான கேள்வி இல்லைன்னு உங்களுக்கு பின்னாடி இருக்கிற நம்மளுடைய ஊடக சகோதரர்கள் சொல்றாங்க.
உங்கள்ட்ட கேட்குறேன். இல்லை, அற அற அறமான கேள்விதான் சார்.
அதுக்கு நான் பதில் சொல்லக்கூடாது, சொல்றது நியாயமும் இல்லை. ரெண்டாவது, அது இதுக்கான இடம் இல்லை. என்ன என்னகிட்ட கேளுங்க.
சரிங்க சார், உங்க படம்
சரி சரி, ம் இரு வேணாம். இல்ல இல்ல இருட்டா இருட்டா அவரு பால இல்ல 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 சார், இல்ல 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 வேணாம் வேணாம் வேணாம், இல்ல இல்ல
சார். அப்படி இல்லை சார், அவர் வந்து பேச.
இல்ல நண்பா.